புது மருமக Anamika சொன்ன வேலையெல்லாம் செய்யறான்னு சொல்லி மாமியாருக்கு ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. போனை எடுத்துக்கிட்டு அவங்க புருஷன் பிரசாத் வந்தாரு.
சாரதா, சாவித்ரி தங்கச்சி ஃபோன் பண்ணா, பேசு.
அப்படின்னு சொல்லி போனை கொடுத்தாரு. சாரதா போனை எடுத்து, சொல்லுங்க அண்ணி, அண்ணன் நல்லா இருக்காரா?
நாங்க நல்லா இருக்கோம் அண்ணி, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். உங்க பொண்ணு Anamika எந்த நேரத்துல எங்க வீட்ல மருமகளா அடியெடுத்து வச்சாலோ அப்பையில இருந்து இந்த குடும்பம் ரொம்ப ஆனந்தமா சந்தோஷமா இருக்கு. அழகாவும் மாறிடுச்சு, ஆரோக்கியமாவும் இருக்கும். ரொம்ப சந்தோஷம் அண்ணி. ஒரு புது மருமக வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மாமியார் இப்படி பாராட்டுறது உலகத்துல எங்கேயும் நடக்காது. இங்க நடக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு நீங்க என் பொண்ண பத்தி இவ்ளோ புகழ்ந்ததுனால என் வயிறே நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நான் சாப்பிடவே மாட்டேன். அப்படின்னா தினந்தோறும் ஃபோன் பண்ணி Anamika வை பத்தி கொஞ்ச நேரம் புகழறேன், நல்லா கேளுங்க. அப்போ உங்க வயிறு நிறையும், சமைக்க வேண்டிய அவசியமே இருக்காதே அப்படின்னு சாரதா கலகலன்னு சிரிச்சாங்க. அதை கேட்ட சாவித்ரி கூட சிரிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா உணர்ந்தாங்க. சொல்லுங்க, என்ன விஷயத்துக்காக ஃபோன் பண்ணீங்க? பொங்கல் பண்டிகை வருது இல்லையா, பொண்ணையும் மருமகனையும் கூப்பிடுறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப வந்து கூட்டிட்டு போறேன். ஆனா பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கேங்க. இருக்கு அண்ணி, ஆனா வீட்ல ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பசங்க சந்தோஷமா இருப்பாங்களேன்னு கேக்குறேன். உங்க எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. ஆனா ரமேஷுக்கு ஆபீஸ்ல லீவ் இல்லையே, மூணு நாள் தான் கொடுப்பாங்களாம். ராத்திரி பையன் வரட்டும், அவன்கிட்ட பேசிட்டு ஃபோன் பண்றேன். மாப்பிள்ள அப்புறமா வரட்டும், நான் வந்து பொண்ணையாவது கூட்டிட்டு போறேன். என்ன சொல்றீங்க? அது கூட ஒரு வாரம் எதுக்கு, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போங்க. எனக்கு ஒரே புள்ள, உங்களுக்கு ஒரே பொண்ணு. பொங்கல் பண்டிகை அதுவுமா ரெண்டு பேரும் உங்க கண்ணெதிரில் இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. அதே மாதிரி பண்டிகைக்கு அவங்க என் கூட இருக்கணும்னு நான் விரும்புறேன். சரிம்மா, நான் ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போறேன். வைக்கிறேன். சரி சம்மந்தி அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு போனை பிரசாத் கிட்ட கொடுத்தாங்க.
பொங்கல் பண்டிகைக்கு மகனையும் மருமகளையும் கூட்டிட்டு போறதுக்கு கேக்குறாங்களாமா?
ஆமாங்க, இன்னும் ஒரு வாரம் இருக்கு இல்லையா, ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிருக்காங்க.
ஆனா சாரதா, ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கும் நம்ம ஊர்ல கோலப் போட்டி நடக்குமே, அதுல நம்ம புது மருமக கலந்துக்க மாட்டாளா?
அட ஆமா, இந்த விஷயத்த நான் மறந்துட்டேனே. நான் மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி சரி, நீ கலந்துக்கிட்டா இந்த வருஷமும் நீ தான் வெற்றி அடைவேன்னு நினைக்கிறேன்.
அதானே, இந்த ஊர்ல என்ன விட அழகா பொங்கல் கோலம் போட யார் இருக்கா?
நீ இந்த வருஷம் கோலப் போட்டில கலந்துக்க போறியா?
ஏன் வேண்டான்றீங்களா?
ஆமா சாரதா, இந்த மாதிரி கோலப் போட்டிகள்ல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்க கலந்துக்கிட்டா, முக்கியமா நல்லா கோலம் போடத் தெரிஞ்ச பொண்ணுங்கல்லாம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஓஹோ, எனக்கு இப்ப வயசாயிடுச்சு, கிழவிங்கெல்லாம் எதுக்கு கோலம் போடணும்ன்றீங்களா? எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு.
அது ஒரு காரணம் இல்ல சாரதா. மொத்தம் மூணு வருஷம் நம்ம ஊர்ல நடந்த கோலப் போட்டியில தொடர்ந்து வெற்றி அடைஞ்சு முத்திர பதிச்சுட்ட. இப்ப நீ ஜட்ஜா உட்காரணும். அப்பதான் உன்னோட வெற்றிக்கும் உன்னோட சரித்திரத்துக்கும் உன் ஜட்ஜ் பதவிக்கும் ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி ஆகும். யோசிச்சு பாரு.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா உண்மையிலேயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஊர் தலைவி மஞ்சுளா சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா, வணக்கங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் மஞ்சுளாவ பார்த்தாங்க. ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. உள்ள வாங்க தலைவி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சோஃபால உட்கார்ந்தாங்க. இப்பதான் என் புருஷன் உங்கள பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு என் மேல தனி அபிப்பிராயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறும்புத்தனமா பிரசாத பார்த்தாங்க. பிரசாத் திரு திருன்னு முழிச்சாரு. அத பார்த்து சாரதாவும் ஷாக் ஆனாங்க. அப்போ அந்த இடத்துக்கு Anamika வந்தா. அத்த, ஊர் தலைவர் வந்திருக்காங்களா? நான் டீ கொண்டு வந்து தரவா? சாப்பாடு வேலையில வந்திருக்காங்கம்மா, டீ எல்லாம் வேண்டாம், போய் ஜூஸ் கொண்டு வா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஜூஸ் கொண்டு வர்றதுக்காக கிச்சனுக்குள்ளார போனா Anamika. சாரதா, இந்த வருஷம் நடக்க போற கோல போட்டிக்கு நீங்க தான் ஜட்ஜா இருக்கணும். போட்டியில நீங்க கலந்துக்க வேண்டாம். வேணும்னா உங்களோட மருமகளை கலந்துக்க சொல்லுங்க. அவங்களும் போட்டியில கலந்துக்கட்டும். ஜெயிச்சவங்களுக்கு நீங்களே மாலை போட்டு பரிசும் கொடுக்கணும். என்ன சொல்றீங்க சாரதா? சரிங்க தலைவரம்மா, நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு நான் மறுப்பனா என்ன? அப்படியே பண்ணுவோம். நானே ஜட்ஜா இருக்கேன். ஆனா என் மருமக கோல போட்டியில கலந்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika ஜூஸ கொண்டு வந்துட்டு இருந்தா. எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்தா. எல்லாரும் ஜூஸ குடிச்சாங்க. ஏம்மா Anamika, நீ இந்த கோல போட்டியில என்கிட்ட ஒண்ணும் கேட்காதீங்க, என் மாமியார்கிட்டயே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. சரி சாரதா, பொங்கல் போட்டிகளெல்லாம் கூட நீங்களே பாத்துக்கோங்க, அத மறந்துடாதீங்க. நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் மஞ்சுளா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
சாரதா, மருமகள கூப்பிட்டு கோலம் போட கத்துக்க சொல்லுமா. நான் வெளிய போயிட்டு வரேன்.
அப்படின்னு பிரசாதும் அங்கிருந்து கிளம்புனாரு. இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா சம்மந்தி சாவித்ரியோட சோஃபால உட்கார்ந்து சாரதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மருமக Anamika சுவை மணம் திடம் கொண்ட காஃபிய சுட சுட கொண்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தா. முதல்ல உங்க அம்மாக்கு குடுமா.
முதல்ல உன் மாமியாருக்கு குடு Anamika, நான் அப்புறமா குடிக்கிறேன்.
நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் சம்மந்தி, முதல்ல நீங்க குடிங்க அப்படின்னு சாவித்ரியும் சாரதாவும் மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க. Anamika நடுவுல வந்து, ஒருத்தர் முன்ன ஒருத்தர் பின்ன எதுக்காக? ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல எடுத்துக்கோங்க. அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கௌரவம் கொடுத்த மாதிரி ஆகும் இல்லையா? நானும் இவ்ளோ நேரம் கையில வச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு Anamika சொன்னதும் சாவித்ரியும் சாரதாவும் காஃபிய வாங்கிக்கிட்டாங்க. அத்த, என்ன குழம்பு செய்யறது? உன் இஷ்டம் மருமகளே, என்ன வேணா செய்யு. நீ எதை செஞ்சாலும் நல்லாதான் இருக்கு. வயிறார சாப்பிடுறோம் நாங்க, நிம்மதியா தூக்கமும் வருது. சரிங்க அத்த, உங்களை சந்தோஷமா பாத்துக்கறது தானே என்னோட கடமை. உண்மைய சொல்லட்டா சம்மந்தி, உங்க பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்து இதோட பத்து நாள் ஆகுது. என் வீட்டு வேலைங்க, பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறா. எல்லாத்தையும் சரியான நேரத்துல செஞ்சு தரா. எல்லார் கையிலயும் பாராட்டையும் வாங்குறா அப்படின்னு மாமியார் சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது Anamika சந்தோஷப்பட்டு, அத்த நான் போய் சமையல் வேலைய பாக்குறேன். சரி மருமகளே போ அப்படின்னு சொன்ன உடனேயே கிச்சனுக்குள்ள போய் வேலை செஞ்சா. சாவித்ரியும் சாரதாவும் காஃபி குடிச்சு முடிச்சிட்டு, சம்மந்தி சாயந்தரம் நான் Anamika வ வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன். பொங்கல் பண்டிகைக்காமா? ஆமா சம்மந்தி, இன்னும் மூணு நாள் இருக்கு இல்லையா? ஃபோன்ல இத பத்தி நம்ம பேசணுமே. நான் தான் சொன்னேனே ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு. ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். எங்க ஊர்ல கோல போட்டி நடக்குது. Anamika அதுல கலந்துக்கறாளா? இல்லம்மா, Anamika க்கு தான் கோலம் போட வராதே, அதுல கலந்துகிட்டு என் மானத்தை வாங்க போறா. அதனால அவ கலந்துக்க மாட்டா. ஐயோ சம்மந்தி, என் பொண்ணு Anamika வுக்கு ரொம்ப அழகா கோலம் போட வரும். நான் சொல்றத கேளுங்க, அவளையும் இந்த கோல போட்டியில கலந்துக்க சொல்லுங்க. வேண்டாம் சம்மந்தி அம்மா, தோத்துட்டா என் மானம் போயிடும். அந்த விஷயத்த பத்தி பேசாதீங்க. கோல போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா Anamika வை கூட்டிட்டு போங்க. அது இல்ல சம்மந்தி, பக்கத்திலேயே பண்டிகை வருது இல்லையா? சம்மந்தியம்மா, நீங்களும் சம்மந்தியும் கூட இங்க வாங்க, பண்டிகையை இங்கேயே பண்ணிடுவோம். சரிங்க, நான் போய் அவர்கிட்ட பேசி பாக்குறேன். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கிளம்புனாங்க. அன்னைக்கு பொங்கல் பண்டிகை. ஊர் மொத்தமும் ஒரே கோலாகலமா இருந்தது. கோல போட்டி ஆரம்பிச்சாச்சுன்னு மைக்ல சொன்னதுனால ஊர்ல இருந்த பெண்கள் எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல கலர் கலரா அழகான கோலங்களை போட்டாங்க. சாரதாவும் மஞ்சுளாவும் வீட்டு முன்னாடி போட்ட கோலங்களை பார்த்து மார்க் போட்டுட்டு இருந்தாங்க.
சாரதா, உங்க வீட்டு வாசல்ல இவ்ளோ அழகான கோலத்த போட்டது யாரு?
அப்படின்னு கேட்டதும் சாவித்ரி முகம் கை கால்லெல்லாம் கலர் பொடி ஒட்டிக்கிட்டு இருந்த Anamika வோட கைய புடிச்சு வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. தலைவரம்மா, என் பொண்ணு Anamika தான் கோலம் போட்டா. இல்ல தலைவரம்மா, என் மருமக Anamika போட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்து ராஜையா, ரமேஷ், பிரசாத் எல்லாரும் வெளிய வந்தாங்க.
இல்ல தலைவரம்மா, என் மனைவி Anamika போட்டது.
இல்ல இல்ல தலைவரம்மா, என் மருமக Anamika தான் கோலம் போட்டா.
அப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும்போது மஞ்சுளாக்கு எல்லாம் குழப்பமா இருந்தது. சபாஷ் மருமகளே, என் மானத்த காப்பாத்திட்டமா. இந்த பொங்கல் பண்டிகையில கோல போட்டியில வெற்றியாளர் நீதான் அப்படின்னு சாரதாவும் பாராட்டுனாங்க. ஊர் மக்கள் எல்லாரையும் வரவழைச்சு உட்கார்ந்து சாரதா, மஞ்சுளா இன்னும் ரெண்டு ஜட்ஜு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பொங்கல் பண்டிகைய பத்தி பேசிட்டு Anamika தான் வெற்றியாளர் அப்படின்னு சொன்னாங்க. மருமக Anamika வுக்கு கோல போட்டியில முதல் பரிசு கிடைச்சது. அவள ஊர் மக்கள் மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களும் பாராட்டினாங்க. அவளுக்கு பரிசும் கிடைச்சது. எல்லாரும் சந்தோஷமா பொங்கல் பண்டிகைய கொண்டாடினாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். கிச்சன்ல இருந்து Anamika ஹாலுக்கு வந்தா. கடிகாரத்தை நிமிர்ந்து பார்த்தா. மணி காலையில எட்டாச்சு. அப்போ டென்ஷனோட வேக வேகமா ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ஃப்ரிட்ஜ திறந்து ரெண்டு ஐஸ்கிரீம் எடுத்தா. வேக வேகமா குழந்தைங்க பெட்ரூம்க்கு வந்தா. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க. Anamika அவங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க மூக்கு கிட்ட ஐஸ்கிரீம காட்டினா. அவ்வளவுதான், சந்தோஷமா ஹரிஷும் பவ்யாவும் எழுந்து உட்கார்ந்தாங்க. அம்மா Anamika கையில இருந்து ஐஸ்கிரீம வாங்கி வேக வேகமா சாப்பிட்டாங்க. குழந்தைங்களா, இப்ப நீங்க என்ன பண்ணணும்? நல்லா பிரஷ் பண்ணிட்டு சுத்தமா தேய்ச்சு குளிக்கணும். அதுக்கப்புறமா நீட்டா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு டைனிங் டேபிள் கிட்ட டிஃபன் சாப்பிட வரணும் இல்லம்மா? நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களே. எங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நீங்க கொடுக்கற வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்மா. சரி பசங்களா, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டாச்சுல்ல, ரெடி ஆகி டைனிங் டேபிளுக்கு வாங்க. நான் சுட சுட டிஃபன் பண்ணி தரேன். மம்மி, நாங்க சுட சுட டிஃபன் சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்னு தெரியும்ல? செல்லக்குட்டி, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். முதல்ல நீங்க ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து டைனிங் டேபிள் கிட்ட வந்து உட்கார்ந்தா. அப்புறம் அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. Anamika, பேரனும் பேத்தி எந்திரிச்சாச்சா? ஐஸ்கிரீம் கொண்டு போய் எழுப்பின அத்தை, எழுந்து ரெடி ஆகுறாங்க. நம்ம வீட்ல யாருக்கும் இல்லாத வியாதி இந்த ரெண்டு பசங்களுக்கும் எப்படி வந்துச்சோ தெரியல. இந்த பசங்களை எந்த வேலை செய்ய சொன்னாலும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேக்குறாங்க. இதை எப்படி நிப்பாட்டுறது, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. நீங்க தானே அத்தை பழக்கி விட்டீங்க, நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நான் எங்கடிமா பழக்கி விட்டேன்? இந்த பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது கேட்டு அடம் பிடிச்சதுங்க. போதும் அத்தை, குழந்தைங்க சாப்பிடலனாலும் பால் குடிக்கலனாலும் பூச்சாண்டி வரான்னு சொல்லி ஊட்டுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லையே. சாப்பிட்டா ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன், ஸ்கூலுக்கு போனா ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன், டிஃபன் சாப்பிட்டா ஐஸ்கிரீம் தருவேன்னு சொல்லி லஞ்சு டின்னரு இப்படி எல்லாத்துக்குமே ஐஸ்கிரீம் தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்து பழக்கிட்டீங்க. இப்ப தலையில அடிச்சுக்கிட்டு என்ன பயன்?
சத்தமா கத்தாதடி, உன் மாமனார் காதுல விழுந்தா பெருசாயிடும். மூட பொறுத்து அடிக்கவும் செஞ்சிருவாரு, வாய்க்கு வந்ததை திட்டுவாரு. என்னால அதெல்லாம் முடியாது. ஐயோ அத்த, நல்லா நடிக்கிறீங்களே, உங்களுக்கு மகா நடிகைன்னு விருது கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ரெடியாகி டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தாங்க. Anamika சாப்பாடு கொடுத்தா. குழந்தைங்க டிஃபன் சாப்பிடாம சாரதாவையே பார்த்தாங்க. சாரதாக்கு அதனோட அர்த்தம் புரிஞ்சுது. போ Anamika, தெரிஞ்ச கதை தானே, போ போய் அந்த பாழா போன ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வா. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் டிஃபன் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பாத்துக்கிட்டே இருப்பாங்க. போ போய் எடுத்துட்டு வா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ரெண்டு ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. குழந்தைங்க ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிட்டாங்க. அதை பார்த்து சாரதா சிரிச்சாங்க. அதுக்குள்ள ஸ்கூல் பஸ் சாரதா வீட்டு முன்னாடி வந்தது. வெளிய இருந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அது வீட்டுக்குள்ளேயும் கேட்டுச்சு. குழந்தைங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு பேக மாட்டிட்டு போயிட்டாங்க. பஸ்ல ஏறாம அவங்களோட வந்த பாட்டிய பார்த்தாங்க. டிரைவர் காத்துக்கிட்டு இருந்தாரு. கையெடுத்து கும்பிடுறேன்டா, காலையிலே இத்தனை சாப்பிடக்கூடாது. தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, சாயந்தரம் ரெண்டு ரெண்டு தரேன், போங்கடா அப்படின்னு எவ்ளோ சொன்னாலும் குழந்தைங்க கேக்கல. அப்படியே நின்னுட்டு இருந்தாங்க. டிரைவர் ஹார்ன் பண்ணிட்டே இருந்தாரு. சாரதா சத்தமா Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika ரெண்டு ஐஸ்கிரீமோட வெளியில வந்தா. அந்த ஐஸ்கிரீமை பவ்யாவும் ஹரிஷும் சாப்பிட்டுட்டு ஏறினாங்க. பஸ் அங்கிருந்து கிளம்புச்சு. மாமியாரும் மருமகளும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் சோகமா இருந்தாங்க. அத்த, குழந்தைங்கள பத்தி நினைச்சாலே பயமா இருக்கு அத்த. பயமா? எதுக்கு? இப்படி குழந்தைங்க சும்மா சும்மா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருந்தா ஆரோக்கியம் என்ன ஆகும் அத்த? ஏற்கனவே பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஜுரமோ சளியோ வந்தா போகுமா அத்த? பனிக்காலத்துல குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பிரச்சனையாயிடும். என்ன ஆனாலும் சரி, இந்த பசங்கள்ட்ட இருந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுறத நிப்பாட்டணும் அத்த. ஆமா மருமகளே, ஆனா எவ்ளோ முயற்சி பண்ணி பார்த்தாலும் இந்த குழந்தைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறத கைவிடவே மாட்றாங்களே. இனிமே என்ன பண்றது சொல்லு? நானும் அதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அத்த. ஆனா எனக்கு எந்த ஐடியாவும் வர மாட்டேங்குது. அப்படி சொன்னா எப்படிம்மா? கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி குழந்தைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறத நிப்பாட்டணும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. குழந்தைங்க விளையாட்டுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்ட விளையாட வையின்னு ஒரு பெரியம்மா சொன்னதுனால Anamika அப்படியே செஞ்சா. ஆனாலும் கொஞ்ச நேரத்திலேயே ஹரிஷும் பவ்யாவும் ஐஸ்கிரீம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடுறதுக்கு கூட ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிடுற பழக்கத்தை அதிகப்படுத்திக்கிட்டாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடாம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத நிலைமையே வந்துருச்சு. எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீமை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வீட்ல இருந்த எல்லாரும் குழந்தைங்க கிட்ட சொன்னாங்க. ஆனா அந்த குழந்தைங்க அந்த பேச்ச கேட்கவே இல்ல.
ஐஸ்கிரீம் தரல அப்படின்னு சொன்னா உடனே அழுவாங்க. அத கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க சாரதா வீட்டுக்கு வந்து குழந்தைங்கள ஏன் இப்படி அழ வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. அதனால ஐஸ்கிரீம் வாங்கி தர்ற நிர்பந்தத்துக்குள்ள ஆளாயிட்டாங்க. அப்போ ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ல ஆளுக்கு ஒரு பெட்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டர் அவங்கள செக் பண்ணாங்க. டாக்டர் டெஸ்ட் ரிசல்ட்ட பார்த்து கோபமா,
குழந்தைங்களோட ஹெல்த் விஷயத்துல நீங்கெல்லாம் விளையாடி இருக்கீங்க. அவங்க உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு. சரியா சாப்பிடுறதில்ல. சரியா சாப்பிடுறாங்களான்னு கவனிக்க மாட்டீங்களா? அவங்களோட உடம்புல நியூட்ரிஷனே இல்லாம போச்சு.
ஐயோ டாக்டர் ஐயா, எவ்ளோ கெஞ்சினாலும் சாப்பிடவே மாட்டாங்க. ஐஸ்கிரீம் கொடுத்தாதான் நடப்பாங்க, எந்திரிப்பாங்க, குளிப்பாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுறது இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் வியாதியாவே மாறி போயிடுச்சு.
What? Ice cream வியாதியா? அவ்ளோ பைத்தியமா இவங்க ரெண்டு பேருக்கும்?
சாதாரண பைத்தியம் இல்ல டாக்டர். ஐஸ்கிரீம் கொடுக்கலனா ஷவர்ல இருந்து வெளிய வர மாட்டோம்னு சொல்லுவாங்கன்னா பாத்துக்கோங்க. என் குழந்தைங்க ஐஸ்கிரீமுக்கு இவ்ளோ அடிக்ட் ஆயிட்டாங்க.
நீங்க சரியா குழந்தைங்கள வளர்த்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? பழக்கப்படுத்துனது நீங்க தானே? ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், இந்த வேலைய பாருன்னு அவங்க கிட்ட குடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்க. இப்ப இப்படி சொல்லி என்ன பயன்? ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இவங்கள நர்ஸ் பாத்துப்பாங்க. நீங்க வெளிய இருங்க.
அப்படின்னு சொல்லும்போது அங்க நர்ஸ் வந்தா. அனாமிகாவும் சாரதாவும் வெளிய போனாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. நர்ஸ் குழந்தைங்கள பாத்துட்டு இருக்கும்போது குழந்தைங்க கண்ணை திறந்தாங்க. நர்ஸ் குழந்தைங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட போனாங்க. எங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாதான் இன்ஜெக்ஷன் போட்டுப்போம், இல்லனா போட்டுக்க மாட்டோம். ஆமா சிஸ்டர், எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு குழந்தைங்க அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. உடனே சாரதா Anamika டாக்டர் உள்ள வந்தாங்க. டாக்டர் குழந்தைங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நர்ஸ் ஊசி போட்டா. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்ல இருந்த பெஞ்ச்ல சாரதா உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க Anamika வந்தா. என்னாச்சு அத்தை, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? ஒண்ணும் இல்ல மருமகளே, என்ன விஷயம்? குழந்தைங்கள குழந்தைங்களோட ஐஸ்கிரீம் பைத்தியம் போகணும்னா ஹாஸ்டலுக்கு அனுப்பலான்னு மட்டும் சொல்லிடாதம்மா. கண்ணு முன்னாடி குழந்தைங்க மட்டும் இல்லனா நானும் உங்க மாமாவும் இருக்க மாட்டோம். இந்த மாதிரி நிலைமையில நான் எப்படி அத்தை குழந்தைங்கள ஹாஸ்டலுக்கு அனுப்புவேன்? ஒரு விஷயம், முந்தா நேத்து நம்ம வீட்டுக்கு ஒரு சாமி வந்தாரு. ஒரு மந்திரம் சொல்லிட்டு அங்கிருந்து போனாருல்ல. ஆமா மருமகளே, நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன வேண்டனாலும் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அத பத்தி இப்ப எதுக்குமா பேசுற? அந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி மாய ஐஸ்கிரீம எப்படியாச்சும் வரவழைச்சிடலாம் அத்த. அது சாப்பிடுறதால குழந்தைங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனா அம்மா, அந்த சுவாமி இந்த மந்திரத்தை கஷ்டம் வந்தா தானே பயன்படுத்த சொன்னாரு. இதை விட பெரிய கஷ்டம் எங்க இருக்க போகுதுன்னு சொல்லுங்க அத்த. நீ சொல்றதும் உண்மைதான் மருமகளே. சரி, நமக்கு குழந்தைங்க முக்கியம், அவங்களோட ஆரோக்கியம் முக்கியம். நீ வீட்டுக்கு போய் குளிச்சு முடிச்சு பூஜை பண்ணுமா. அந்த சுவாமிய கூப்பிடு, அவர் உன் முன்னாடி வந்து பிரத்யட்சயாவார். அப்ப நல்லா யோசிச்சு அந்த சாமியார்கிட்ட வரத்த கேளு. குழந்தைங்களோட வாழ்க்கை இப்ப உன் கையில தான் இருக்கு.
சரிங்க அத்த, நீங்க குழந்தைங்கள கொஞ்சம் பாத்துக்கிட்டு இருங்க. நான் வீடு வரைக்கும் போய் நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வரேன். அவர்கிட்ட மாய ஐஸ்கிரீமை கேட்டு வாங்கிக்கிட்டு இங்க வரேன். நர்ஸ் கிட்ட குழந்தைங்கள கொடுத்துட்டு நீங்க எங்கேயும் போயிடாதீங்க. சரி மருமகளே, நீ ஜாகிரதையா போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க இருந்து போனா. சாரதா குழந்தைங்கள அட்மிட் பண்ண ரூம்ல அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. Anamika வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணா. சுவாமி, சுவாமி, சுவாமி அப்படின்னு மூணு தடவை கூப்பிட்டதும் சுவாமி வராம Anamika முன்னாடி ஒரு ஒளி மட்டும் வந்தது. அந்த ஒளி Anamika கிட்ட பேசுச்சு.
சொல்லு Anamika, சொல்லம்மா. இத்தன நாள் கழிச்சு என்ன இன்னிக்கு கூப்பிட்டிருக்கேன்னா உனக்கு பெரிய கஷ்டம் தான் வந்திருக்கு. சொல்லுமா, என்ன வேணுமோ கேளம்மா.
அப்படின்னு அந்த ஒளி கேட்டதும் Anamika அவளுக்கு தேவையான கோரிக்கைய கேட்டா. அப்போ ரெண்டு ஐஸ்கிரீம் வந்து மின்னிக்கிட்டு இருந்தது.
இப்படி உனக்கு எப்போது வேண்டுமோ அப்போது இரண்டு மாய ஐஸ்கிரீம்கள் பிரத்யட்சமாகும். அதைக் கொண்டு உன் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்ளம்மா. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தோஷமா கும்பிட்டா. அப்புறம் அந்த ஒளி அங்கிருந்து மாயமாயிடுச்சு. Anamika அந்த மாய ஐஸ்கிரீமை எடுத்துக்கிட்டு குழந்தைங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி மாதிரி ஐஸ்கிரீமை சாப்பிட்டா எந்தவித அனாரோக்கியமும் வந்து சேரவே இல்ல.